கொண்டுள்ளனர். தீராத நோய்கள் ஏற்பட்டு அவதிப்படும் பட்சத்தில் முருகப்பெருமானுக்கு காவடி எடுப்பதாக வேண்டிக் கொண்டால் அவர்களை பீடித்துள்ள நோய் அகன்று உடல் ஆரோக்கியம் பெறுவதை எண்ணற்ற பக்தர்கள் உணர்வு பூர்வமாக அனுபவித்துள்ளனர். தேவர்களின் குருவான அறிவின் தேவதையான பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம் என்று சொல்லப்படுகிறது. எனவே தைப்பூச தினத்தன்று குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தருமாம். தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் என்பது பழமொழியாக அமைவதால் ஏடு தொடக்கம், குழந்தைக்கு காது குத்துதல், திருமண பேச்சுக்கள் ஆரம்பித்தல், ஒப்பந்தங்கள் செய்தல் போன்ற நற்செயல்கள் மேற்கொள்ளப் பெறுகின்றன. நேயர்களே, பூசத்தன்று பூனை கூட பழையதை உண்ணாது என்பது பழமொழி. அதற்கேற்ப அதிகாலையிலேயே எழுந்து நீராடி நெற்றியில் திருநீரிட்டு முருகன் மந்திரங்களையும் சஷ்டி கவசம், கந்தரலங்காரம், திருப்புகழ், கந்தர்கலிவெண்பா, கந்தர் அனுபூதி போன்றவற்றையும் ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை நாள் முழுவதும் உச்சரித்தும் சிவன், பார்வதி, குரு பகவான், சனி பகவான் ஆகியோரையும் வழி